ஒருமுறை இராமனும் அவனது வானரப் படையும் ராவணனுடன் போருக்கு தயாராகிக் கொண்டிருந்த போது இராமன் தனது படைக்கு கடலில் பாலம் கட்ட உத்தரவிட்டான். வேலை உடனடியாக தொடங்கியது. குரங்குகள் மலைகளில் இருந்து பாறைகளையும் கனமான கற்களையும் வெளியே இழுத்து அவற்றை வடிவமைத்து பாலம் கட்டத் தொடங்கின. ஆயிரக்கணக்கான குரங்குகள் இரவும் பகலும் உழைத்து நீண்ட நேரம் எடுக்கும் சவாலான பணி. ராமர் மகிழ்ச்சி அடைந்தார். அவர்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறார்கள், என் மீதுள்ள அன்பு அவர்களை இப்படி வேலை செய்ய வைக்கிறது என்று நினைத்தான். ஒரு நாள் ராமர் ஒரு சிறிய பழுப்பு நிற அணிலை கவனித்தார். அணில் வாயில் சிறிய கூழாங்கற்களுடன் கடற்கரையில் ஏறி இறங்கியது. சிறிய கூழாங்கற்களை மட்டுமே எடுத்துச் செல்ல முடியும். அது கடலில் விழுந்தது. ஒரு பெரிய குரங்கு தனது முதுகில் ஒரு கனமான கல்லை சுமந்து கொண்டு அணிலை பார்த்து கிட்டத்தட்ட தடுமாறியது. குரங்கு இடியுடன் கூடிய குரலில் கத்தியது, நீ சின்ன விஷயம், நீங்கள் என் வழியில் இருக்கிறீர்கள். நான் கிட்டத்தட்ட விழுந்தேன். நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? அணில் பெரிய குரங்கை பார்த்து சிறிய குரலில் பதிலளித்தது, மன்னிக்கவும் குரங்கு சகோதரரே, நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று எப்போதும் பாருங்கள். நான் ராமருக்கு பாலம் கட்ட உதவுகிறேன். அவருக்காக கடினமாக உழைக்க விரும்புகிறேன். குரங்கு உரக்கச் சிரித்து மற்ற குரங்குகளிடம், அதை கேட்டீர்களா? அணில் தன் கூழாங்கற்களால் பாலம் கட்டுகிறது. அன்பே, வேடிக்கையான கதையை நான் கேள்விப்பட்டதே இல்லை. மற்ற குரங்குகளும் சிரித்தன. அணில் மனம் தளராமல், என்னால் மலைகளையும் பாறைகளையும் சுமக்க முடியாது. கடவுள் எனக்கு ஒரு சிறிய வலிமையை கொடுத்தார். என்னால் கூழாங்கற்களை மட்டுமே சுமக்க முடியும். என் இதயம் ராமனுக்காக அழுகிறது. அவருக்காக என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். குரங்குகள், முட்டாள்தனமாக இருக்காதே. நீங்கள் ராமருக்கு உதவ முடியும் என்று நினைக்கிறீர்களா? கூழாங்கற்களை கொண்டு பாலம் கட்டலாம் என்று நினைக்கிறீர்களா? அவருக்கு உதவி செய்ய பெரிய இராணுவமே உள்ளது. வீட்டிற்குச் செல்லுங்கள், எங்கள் வழியில் செல்ல வேண்டாம். ஆனால் நானும் உதவ விரும்புகிறேன். அணில் வலியுறுத்தியது மற்றும் கரையிலிருந்து கடலுக்கு கூழாங்கற்களை எடுத்துச் சென்றது. கோபத்துடன் குரங்கு ஒன்று அணிலை தன் வாலை பிடித்து வெகு தூரம் எறிந்தது. அணில் ராமநாமத்தை சொல்லி அழுது ராமரின் கைகளில் விழுந்தது. ராமர் அணிலை அருகில் வைத்து குரங்குகளை நோக்கி, பலவீனமானவர்களையும் சிறியவர்களையும் கேலி செய்யாதீர்கள். உங்கள் வலிமை அல்லது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. உங்கள் அன்புதான் முக்கியம். இந்த குட்டி அணில் இதயத்தில் அன்பு வைத்திருக்கிறது. ஓ வானரர்களே, நீங்கள் தைரியமும் வலிமையும் கொண்டவர். இந்த பெரிய பாறைகள் மற்றும் கற்கள் அனைத்தையும் வெகு தொலைவில் இருந்து கொண்டு வந்து கடலில் போடும் பணியை அற்புதமாக செய்கிறீர்கள். ஆனால் இந்த சிறிய அணில் கொண்டு வந்த சிறிய இடைவெளிகளை நிரப்புகின்றன என்பதை நீங்கள் கவனித்தீர்களா? மேலும் இந்த அணில் கொண்டு வரும் சிறிய மணல் துகள்கள்தான் முழு அமைப்பையும் பிணைத்து வலிமையாக்குகின்றன என்பதை நீங்கள் உணரவில்லையா?
ஆனாலும் நீங்கள் இந்த சிறிய உயிரினத்தை திட்டி கோபத்தில் தூக்கி எறிந்து விடுகிறீர்கள். இதைக் கேட்ட வானரர்கள் வெட்கி தலை குனிந்தனர். ராமர் தொடர்ந்தார், எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், சிறியதாக இருந்தாலும் ஒவ்வொரு பணியும் சமமாக முக்கியமானது. முக்கிய நபர்களால் மட்டும் ஒரு திட்டத்தை முடிக்க முடியாது. அவர்களுக்கு அனைவரின் ஆதரவும் தேவை. சிறியதாக இருந்தாலும் முயற்சி எப்போதும் பாராட்டப்பட வேண்டும். ராமர் அணிலை பார்த்து மெதுவாக, என் அன்பான அணில், என் படையால் உனக்கு ஏற்பட்ட காயத்திற்கு வருந்துகிறேன். நீ எனக்கு செய்த உதவிக்கு நன்றி. தயவு செய்து சென்று உங்கள் பணியை மகிழ்ச்சியுடன் தொடருங்கள். இதைச் சொல்லி அணிலின் பின்புறத்தை விரல்களால் மெதுவாக தட்டினான். இறைவனின் விரல்கள் அதை தொட்ட இடத்தில் 3 கோடுகள் தோன்றின. இராமன் அணிலை அருகில் வைத்துக்கொண்டு, குட்டியே, உன் அன்பு என் இதயத்தை